Kovai Kavundampalayam தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஆறுக்குட்டி தற்பொழுது பேட்டியளித்து வருகிறார். அதன் காட்சிகளை தற்பொழுது பார்க்கலாம்.
இன்றைய தினம் தமிழகத்தில் அம்மா மறைவு பின்பாக இரண்டு அணியாக பிரிந்து இன்றைக்கு அறிஞர் ஓபிஎஸ் தலைமையில் முதன் முதலாக அங்கே சென்று அவருக்கு ஆதரவு அளித்தேன். அந்த அடிப்படையில் தொடர்ந்து அவரோடு இருந்து பல்வேறு நிகழ்ச்சியை கலந்திருக்கின்றேன். சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கின்ற பொழுது என்னுடைய தொகுதியிலே இருக்கின்ற பல்வேறு கோரிக்கைகளை மாண்புமிகு புரட்சித்தலைவர் அம்மாவினுடைய இருந்த காலத்திலே அந்த கோரிக்கைகளை வைத்தேன். அந்த கோரிக்கையெல்லாம் இன்றைக்கு தமிழகத்தில் என்னுடைய கவுண்டம்பாளையம் தொகுதிக்காக கிட்டத்தட்ட 5-6 கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழக முதல்வர் நிறைவேற்றி தந்திருக்கின்றார். அந்த அடிப்படையில் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கின்ற பொழுது அவருக்கு வருவாய்த்துறை அமைச்சருக்கு நன்றி சொன்னேன், மின்சாரத்துறை அமைச்சருக்கு நன்றி சொன்னேன், தமிழக முதல்வருக்கும் நன்றி சொன்னேன். தடாகம் பகுதியில் இருக்கின்ற 2 கோடி ரூபாய் ஒதுக்கி தந்து காவல் நிலையம் அமைப்பதற்காக தமிழக முதல்வர் அந்த திட்டத்தை அறிவித்தார், அதற்கு நன்றி சொன்னேன். மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கு ஆனைகட்டி பகுதியில் இருக்கின்ற தூமனூர் சேம்புக்கரை பகுதியில் 100 ஆண்டு காலமாக மின்சாரமே இல்லாத ஊருக்கு மின்சாரத்தை வழங்கிய மின்சாரத்துறை அமைச்சருக்கு நன்றியை சொன்னேன். வருவாய்த்துறை அமைச்சருக்கு என்னுடைய தொகுதிக்குட்பட்ட கவுண்டம்பாளையத்தில் கோட்டாட்சி அலுவலகம் கட்டுவதற்காக நிதி ஒதுக்கி தந்ததுக்கு நன்றி சொன்னேன். அது மட்டுமில்லாமல் தமிழக முதல்வர் அணியிலே வேறு இருந்தாலும் கூட என்னுடைய தொகுதிக்காக 2 பாலங்கள் நாய்க்கம்பாளையம் தடாகம்பதியிலே பாலம் அமைப்பதற்காக 4 கோடி ஒதுக்கி தந்திருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் தடாகம்பதியிலே துணை மின் நிலையம் அமைப்பதற்காக 17 கோடி ரூபாய் ஒதுக்குவேன் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் அந்த நம்முடைய கவுண்டம்பாளையத்துக்கு உட்பட்ட ஆனைகட்டி பகுதியில் மருத்துவமனை கட்டுவதற்காக 50 லட்சம் ரூபாய் ஒதுக்கி தந்திருக்கின்றார்கள். இப்படி பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் செய்த காரணத்தால் என்னுடைய நன்றியை தெரிவித்தேன். அதிலிருந்து கொஞ்சம் பிரச்சனைகள் எங்களுக்கு அங்கே சரியாக நம்மளை கொஞ்சம் ஓரளவுக்கு இது பண்ணிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் கூட தொடர்ந்து நான் பணியாற்றி கொண்டிருந்தேன். கோவையிலே அருண் ஓபிஎஸ் அவர்கள் 29ஆம் தேதி கலந்து கொள்ள கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தோம். அந்த கூட்டத்திலே சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்தவுடனே என்னுடைய பகுதியில் இருக்கின்ற கட்சியினுடைய நிர்வாகிகளை, கடைக்கோடி தொண்டர்களை எல்லாம் அணைத்து எப்படி போய் கொண்டிருக்கிறது, என்ன பண்ணலாம், இப்படி வந்து சூழ்நிலை மாறிக்கொண்டே இருக்கின்றது, இணைப்பு தான் முக்கியம் என்று எல்லாரும் சொன்னார்கள். இணைத்தால் தான் நல்லா இருக்குது, இல்லாட்டி ரொம்ப சிரமமாக இருக்குது, எங்களுக்கெல்லாம் ஒரு வேலை செய்ய முடியல, அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கின்ற அடிப்படையில் சொன்னார்கள். அதையும் நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். அதுக்கு நேற்றைய தினம் வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினரும் என்னை அழைக்காமலே ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து அந்த கூட்டத்தின் மூலமாக இன்றைக்கு காலையிலே நான் அந்த ஓபிஎஸ்என் மீட்டிங் நடத்துகிற இடத்துல நான் தான் பர்மிஷன் வாங்கியிருந்தேன் அந்த அந்த இடத்துக்கு. அது இல்லாமல் அதை வந்து அந்த பூஜை போடுற கூட என்னை அழைக்காமல் ஒரு பூஜை போட்டிருக்காங்க. இது மேல் லெவல் வரைக்கும் கொண்டு போனேன். ஆனால் அவங்க வந்து எதையும் கேட்கலை. அதனால் நான் வந்து அணிமாறுவான்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் இன்றைக்கி வரைக்கும் அந்த முடிவு, இப்போ வரைக்கும் அந்த முடிவு எடுக்கலை. நான் தொகுதி மக்களிடத்துலையும் கேட்டுட்டு, கீழே இருக்க தொண்டர் வரைக்கும் கேட்டுட்டு, எல்லாத்தையும் இங்கே நீங்கள் யார் வேணாலும் எங்கே வேணாலும் கேட்கலாம், கேட்டாரா பிடிச்சாரான்னு கேட்கலாம். ஆனால் அவங்களுக்கு இதுக்கு முன்பாக பேட்டி அளிக்கின்ற பொழுது தொகுதி மக்களை சந்தித்துத்தான் மற்ற கருத்தை சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் இதுக்கு முன்பு பேட்டி கொடுத்திருக்கின்றேன். அதே போல தான் இன்றைக்கும் இருக்கின்றது. நான் எதை இழந்தாலும் இழப்பேனே தவிர என்னுடைய தொகுதி இழக்க மாட்டேன். மக்களுக்காக பணியாற்றக்கூடிய வாய்ப்பை நமக்கு எந்த பொறுப்போ மற்றதோ எதையும் நான் எதிர்பார்க்கறதில்லை. என்னுடைய தொகுதி மக்களுக்கு நான் செய்யணும். அதற்காக தொடர்ந்து என்னுடைய பணி தொடரும். அந்த அடிப்படையில் இன்றைக்கு அவர்கள் என்னை புறக்கணிக்கும் போது நான் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் கூட இந்த இயக்கங்கள் ரெண்டுமே இணைய வேண்டும் என்ற அடிப்படையில் 1.5 கோடி தொண்டர்களை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதை யாருமே நினைக்கிறதில்லை. என்ன நினைக்கிறது, என்ன என்ன ஆகி போகு? முதலமைச்சருமே இன்றைக்கி முன்னாள் முதலமைச்சர் ரெண்டு பேருமே நேராக தலைமைக்கு வாங்க, ரெண்டு பேரும் பேசலாம்னு சொல்லி போயிட்டு போய் எல்லாரும் உட்காந்து பேசினா வேலை முடிஞ்சு போச்சு. இது இணைக்கிறேன்னு சொல்கிறாங்க. அந்த பக்கம் ரெண்டு பேர் பேட்டி கொடுக்குறாங்க, இந்த பக்கம் ரெண்டு பேர் பேட்டி கொடுக்குறாங்க. பிரச்சனை தான் பெருசாகிட்டு இருக்குது. வேறு ஏதாவது நடக்குதா? இல்லை. ரெண்டு பேரும் இணையினா இந்த கட்சி காணாமல் போகும்னு சொல்லி பாண்டியராஜன் சொல்லியிருக்கின்றார். நாங்கள்லாம் சொல்லியிருக்கின்றோம். ஆனால் அங்கே கேட்பதற்கு ஆள் இல்லை. நாங்கள் அதுக்காக நாம் வருத்தப்படவில்லை. என்னை பொறுத்தளவில் எங்கிருந்தாலும் விசுவாசமாக தான் இருப்பேன். அந்த விசுவாசத்தை அம்மாக்கிட்ட காட்டினேன். அடுத்தபடியாக அந்த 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 போன முறை அணிமாறுகின்ற பொழுது அங்கே இங்கே இருக்கிற மக்களை கேட்டுத்தான் அங்கே அணிமாறினேன். இப்பொழுதும் கூட மக்களையும் எங்களுடைய இயக்கத்தை சேர்ந்தவர் அத்தனை பேரையும் கடக்கோடி தொண்டனையும் கூட இன்றைக்கி காலையிலேருந்து 2 நாளாக நான் பேசிகிட்டு இருக்கேன். அது கூட அவசரப்பட்டு இந்த பூஜையை போட்டாங்க. இனி அந்த பூஜையில் போய் கலந்துக்கிறதோ அவரோடு ஆதரவு கொடுக்கிறதோ ஆனால் என்னுடைய நிலை மாறும் என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இருந்தாலும் கூட அந்த எந்த தவறான தகவலை யாரும் பரப்ப வேண்டாம். வருகின்ற காலத்தினும் ஒரு வார காலத்துக்குள்ளாக தொகுதி மக்களை கழகத்தினுடைய தொண்டர்களை அத்தனை பேரும் சென்று அவர்களை பார்த்து விட்டு என்னுடைய பேட்டி மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். அது வரைக்கும் நீங்கள் பொறுத்துருங்க தயவு செஞ்சு.
சார், நாளைக்கு நடக்க எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவில் கலந்துக்கிறதா?
இல்லை, அதுக்கு வந்து நான் முடிவு பண்ணாமல் இருக்கேன். இது பேசிகிட்டு இருக்கிறனால அது முடிவு பண்ணாமல் இருக்கேன். அது எம்ஜிஆர் அழைப்பு வந்திருக்குது, அதை ஒன்றும் முடிவு பண்ணல. இன்னும் நம்ம கட்சிக்காரங்க கூட முடிச்சு வந்துட்டு அதுக்கு முடிவு பண்ணணும். அப்படி முடிவு பண்ணி ஏதாவது போகிற மாதிரி இருந்தால் கூட சொல்கிறேன் நான்.
அது அரசு விழா தானே?
அது இல்லை,
அது அரசு பங்கேற்கிறது.
இல்ல, ஏற்கனவே நடந்த பல்வேறு கூட்டங்கள்ல நீங்களும் கலந்துருக்கிறீங்க.
அது கேட்டிருக்காங்க. நான் இன்னும் அந்த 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 பிரச்சனை போகல. எங்களை பொறுத்தளவு இந்த கீழே இருக்கிற தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, 1.5 கோடி தொண்டரை யாரும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. நான் வந்து மேல்மட்ட அரசியல்வாதி அல்ல. நான் கடைக்கோடி தொண்டனையும் கூட பார்த்து அவங்க கூட வேலை செய்கிறேன். போன முறை நான் வந்து எடுத்தது வந்து ஆதரவு கொடுத்து சந்தோஷப்பட்டாங்க மக்கள். இன்றைக்கி என்னென்னா அந்த சூழ்நிலை மாறும்போது எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. என்னை பொறுத்தளவு நான் வந்து புறக்கணிச்சிடல. என்னை புறக்கணிக்கும் போது நான் அப்படியே அங்கே இருக்க முடியாது. அதனால் அவங்க மேலே குற்றச்சாட்டு நான் சொல்லவில்லை. என்னுடைய நிலை மாறுனா இப்படியே வந்து தொகுதியில் வேலை பண்ணிவிட்டு ஜென்ரலாக இருந்துட்டு போகிறதுக்கும் நான் திருப்தியாக தான் இருக்கிறேன். தொகுதி மக்கள் சந்திக்கிற வாய்ப்பு இருக்குது. நிறைய வேலை செய்யணும், இன்னும் நிறைய கோரிக்கை இருக்குது என்ற கூட்டம். அந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றினீங்கன்னா நாளைக்கு ஓட்டு போட்ட மக்களை சந்திக்க முடியாது. எனக்கு வந்து எதை இழந்தாலும் இழப்பேன் தவிர தொகுதி மக்களை இழக்கிறதுக்கு நான் தயார் இல்லை.
இது சம்பந்தமா தலைமையில இருந்து ஏதாவது பேசியிருக்காங்களா சார்?
எனக்கு எந்த பதவி இதை பற்றி பேசினேன், அது சரியாக அவங்க சொல்லலை. அதனால் எதுக்கு
எடப்பாடி அணியிலேருந்து அழைப்பதே வந்திருக்கா சார்? எடப்பாடி அணியிலேருந்து இணைக்க ஏதாவது அழைப்பது வந்திருக்கா?
இல்லை, அது பேசிகிட்டு இருக்கிறான்னு சொல்கிறாங்க. ரெண்டு பக்கம் பேசிகிட்டு இருக்கிறான்னு சொல்கிறாங்க.
இல்லை, உங்களை தனிப்பட்ட முறையில்
தனிப்பட்ட முறையில் ஏதாவது அழைப்பு வந்திருக்கா?
இல்லை, அந்த மாதிரி ஒன்றும் வரல, இது வரைக்கும் வரல. வந்தால் அப்புறம் பார்க்கலாம். அப்படி இருந்தேன்னா அவங்க கூட சொல்கிறேன் நான்.
இப்ப தொடர்ந்து
இப்போ நான் வந்து வேறு கட்சிக்கு போகிற மாதிரி சொல்லிடல. ஏன்னு கேட்டாங்கன்னா அப்புறம் அது இப்போ பேசுவாங்களே, பேசாமல் இருக்க மாட்டாங்களே. அதே இப்போ 2-3 பேர் கூப்பிட்ருக்காங்க. நான் அது பார்க்கலாம். நான் இன்னும் யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறேன். மக்களை சந்திக்கிறேன், கட்சிக்காரை சந்திக்கிறேன், எவ்வளோ பார்த்துட்டு நான் முடிவு சொல்கிறேன்னு சொல்லிக்கிறேன்.
கட்சி தொண்டர்கள் என்ன இப்போ உங்க தொகுதி மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நிர்வாகிகள் என்ன சொல்லியிருக்காங்க, எங்க இணையறது நல்லா இருக்கும் அப்படின்றாங்க?
என்ன என்ன எங்கே நினைக்கிறேன்னா, எல்லாருமே ஒரு வருத்தத்தில் இருக்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியுமா, நீங்கள் எல்லாம் ஒன்றே நினைச்சா தான் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சில கேள்வியெல்லாம் வைக்கும்போது சில பிரச்சனைகள்லாம் ஒரு அரசு எதிர்த்து ஃபைட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தொகுதி மக்களை புறக்கணித்து பண்ண முடியாது. அதனால் நம்ம வந்து இப்படி இருந்தால் தான் சரியாக வருமானு கேட்டால் அவங்கள அதைத்தான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து நம்ம ஆட்சி இருக்கிற போது, நம்ம இல்லை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி இருக்கும்போது இந்த ஆட்சியை போட்டி ஓட்டு பண்ணோம்னா நான் மக்கள் வேலை செய்யலைன்னா நாளைக்கு தொகுதி மக்கள் நம்மளை நம்ப மாட்டாங்க. நீங்கள் என்ன அரசியல் பண்ணுறக்காக உங்களுக்கு கொடுத்தா நாங்கள் தொகுதி மக்களை ஓட்டு போட்டுருக்காங்க. இங்கே தண்ணி பிரச்சனை, ரோடு பிரச்சனை, லைட் பிரச்சனை பாருங்கள். நான் ஒவ்வொரு தொகுதி மக்களையும் நேரடியாக சந்தித்து தான் நான் வேலை பார்த்துருக்கேன். இன்றைக்கும் பார்ப்பேன். இன்னும் இருக்கிற காலத்து வரைக்கும் என்னை பொறுத்தளவு வந்து நான் தொகுதியில் என்ன ஒரு ரூபாயும் கூட ஓட்டு கொடுக்காம நான் ஜெயிச்சு வந்தவன். நான் ஒரு ரூபாயும் கூட ஓட்டு கொடுக்காம ஜெயிச்சு வந்தேன். அதுக்கு மக்கள் எனக்கு ஓட்டு போட்டாங்க. அப்படி இருக்கிற மக்களை வந்து நான் அரசியல் பண்ணுறதுக்காக விட்டுட்டு போனேன்னா அது சரியாக வராது. என் மனசுக்கு அது சரியில்லை.
உங்களை தொடர்ந்து வேற யாராவது இதே மாதிரி
இல்லை, அது நமக்கு தெரியாது. அதை பற்றி எனக்கு நான்
இப்போ ஓபிஎஸ் வந்து ஒரு தனி அணியை ஆரம்பிச்சப்போ முதல் முறையா முதல் ஆளா ஆதரவு கொடுத்தீங்க நீங்க. இப்போ உங்களுக்குரிய அங்கீகாரத்தை வந்து ஏன் கொடுக்காம போனாங்க?
அவர் கூப்பிடல, அவர் கூப்பிடல, எனக்கு கம்பல் பண்ணல, நானே போனேன். இன்றைக்கி என்னென்னா என்னை வந்து அந்த பூஜை போடுறதுக்கு நமக்கு தகவல் சொல்லாமல் விட்டாங்க. சரி, அப்போ நாம் வந்து போனால் நல்லா இருக்காது. அதனால் அவங்க கூட்டத்தை நடத்திட்டு நான் தான் அந்த பர்மிஷன் வாங்கிக்க. அந்த பர்மிஷன் லெட்டரும் கூட எங்கள் கையில் வச்சுருக்கேன். அந்த பர்மிஷன் லெட்டர் இங்கே இப்போ அந்த பர்மிஷன்
சார்,
இந்த பிரச்சனை மட்டும்
லெட்டரும் கூட அந்த இடத்துக்கு வந்து அவங்க ஆரத்து விட்டு கொடுத்துட்டு அந்த கூட்டம் நடத்துறதுக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதில் மாற்றுக்கிறது எனக்கு இல்லை. ஆனால் பிடிக்கல,
சார் அப்ப
இப்போ ஒருவேளை பன்னீர்செல்வம் உங்களை மறுபடியும் கூப்பிட்டு அழைச்சி இந்த ஃபங்க்ஷனுக்கு வாங்கன்னு சொன்னா வருவீங்களா?
இல்லை வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
அந்த வாய்ப்பு நான் எப்போவுமே இருக்க வச்சுக்க மாட்டேன்.
சார் இப்ப
இப்படித்தான் இருக்கேன்னு வாழ்ந்துட்டு போகிற அரசியலில் இப்படித்தான் இருப்பேன்னு சொல்லுவேன் நான்.
சார்
யாருக்கும் நான் பயக்க மாட்டேன், எதுக்கும் எல்லாம் அங்கே போகலாம் இங்கே போகலான்னு நினைக்க மாட்டேன். தேவையில்லாத
இப்போ தற்போது எடப்பாடி போறது,
இப்போ இந்த அதிருப்தியான சூழல்ல எல்லாருமே ஒண்ணா சேர்ந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது தலைமையில சொல்லிருக்காங்க?
இது வந்து பாருங்க, இது பாருங்க, இந்த அழைப்பு அந்த பர்மிஷன் லெட்ரு என் பேர் போட்டு தான் வந்திருக்கு. இதை நான் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேன். கொடுத்துட்றேன், நீங்கள் நடத்த கூட்டத்தை நடத்துங்க, நம்ம அதை போய் நான் வேண்டான்னு சொல்ல முடியாது. நல்லா இருக்காது ஒரு இப்படி போயிட்டு வர்றாங்களே அப்படிங்கிற ஒரு இது இருக்கக்கூடாது. அதனால் இன்றைக்கி பூஜை போட்டவங்க வந்து இருந்து பண்ணிட்டு கூட்டத்தை நடத்திட்டு யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் வரட்டும். அங்கே நான் வந்து நீ என் கூட இருக்கணும், நான் என் கூட இருக்கணும், நான் யாரையும் நம்பி அரசியல் பண்ணல. என்னை பொறுத்தளவு தொகுதியில் இருக்கிற கட்சிக்காரர் எல்லாத்தையும் கேட்குறேன். அவங்க கேட்டு ஒரு சில பேருக்கு மாற்று கருத்து இருந்தாலும் அவங்க முடிவு எடுத்துக்கலாம். நான் வந்து என் கூட வரணும்னு சொல்ல மாட்டேன்.
இப்போ எடப்பாடி அணிக்கு நீங்க
இன்னும் வந்து கணுவாயில் வந்து ஒரு 1000 பேர் பட்டா கொடுக்கணும் சேலஞ்ச் பண்ணி சொல்லியிருக்கோம். அடுத்த தேர்தலில் வந்து பட்டா வாங்கி கொடுக்காம இங்கே வரவே மாட்டேன்னு. அந்த பிரச்சனையெல்லாம் நான் கண்டிப்பாக முடிக்கணும். நிறையா பிரச்சனை இருக்குது. அதையெல்லாம் இப்போ அரசோடு ஒட்டி போலினாலும் பிரச்சனை தான். நான் இப்படியே இருந்தும் கூட நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ போய் ஆதரவு கொடுக்காம கூட நம்ம பார்க்கலாம். என்னை பொறுத்தளவு அந்த காலகட்டங்கள் வரும்போது உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, உலகமே பாராட்டுச்சனைய, நான் அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்றைக்கி சூழ்நிலை என்னையவே புறக்கணிச்சாங்கன்னா நான் எப்படி முதல் முதல் போய் ஆதரவு கொடுத்தோன்னே புறக்கணிக்கிறாங்கன்னா நான் எப்படி போய் அவங்க கூட வேலை செய்ய முடியும்? ஒவ்வொருத்தரும் பின்னாடி வந்தாங்க. அப்புறம் இப்போ வேறு அரசியல் போச்சு. சரி, அந்த அரசியல் நமக்கு தேவையில்லை, என் பாட்டுக்கு என் வேலையை செய்கிறேன்.
இவ்வளவு பிரச்சனை இருந்தும் மறுபடியும் இந்த சமாதான பேச்சுல எடப்பாடி பன்னீர்செல்வம் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குதா?
இல்லை அது சேரணுங்கிற விருப்பம். நான் தான் சொல்லிட்டுங்களே, சேருங்க சேருங்க, 1.5 கோடி தொண்டனை பாருங்க, 2 பேருக்கு பிரச்சனை வேண்டாம், 2 பேரும் நேராக தலைமைக்கு போங்க, அம்மா ரூமில் உட்காருங்க, என்ன பேசலாம் என்ன பண்ணலாம் எது பண்ணலாம் கேளுங்க. இது என்ன பெரிய விஷயம் அது? பணம் தம்பிகளும் சண்டை வருது, திடீர்னு நல்லா வீட்டுக்கு வருவாங்க போவாங்க, உட்காந்து என்ன பண்ணலாம்ப்பா, சரிப்பா கொடுப்பா, ஒரு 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 சங்கடம். அதை சரி பண்ணிவிட்டு 2 பேரும் உட்காந்து பேசினாங்கன்னா பேட்டி அப்போவே பேட்டி கொடுக்கலாம். சேரம்ப்பா எல்லோரும் ஒருங்கிணைக்கிறப்பா அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்தான் வேலையே முடிஞ்சு போச்சு. தமிழ்நாடு நல்லா இருக்குது, கட்சிக்காக நல்லா இருப்பான். அதை நாம் எப்பவும் வரவே இருக்கிறோம்.
சார், இப்போ தற்காலத்தில் வந்து அந்த இணைவது குறித்து யாருமே எந்த விதமான கருத்தும் சொல்லாத நிலையில உங்க அணியை சேர்ந்த KP Munusamy மட்டும் தொடர்ந்து எதிர்த்தே வந்தார் அவருடைய.
அவர் இருக்கிறாரு மாப்பா பாண்டியராஜன் வந்து அந்த கண்டிப்பாக இணையணுங்க, ஒரு மாதத்தில் இணையணும்னு சொல்லியிருக்காரு. எல்லாத்தினுடைய கருத்தும் வந்து இணையணுங்கிற கருத்து தான். ஒரு சில பேர் வேண்டான்னு சொல்கிறாங்க. வேண்டான்னு சொன்னால் ரெண்டு பக்கமும் இருக்கிற ரெண்டுமே காணாமல் போயிடுது. அதுதான் உண்மை. நம்ம ரெண்டு பக்கம் இணைஞ்சு ரெண்டு பேர் தனித்தனியாக இருந்தோம்னா எப்படி இருக்க முடியும்? இருக்க முடியாது. இப்போ ஆட்சி போயிட்டுருக்குது. இப்போ கோயம்புத்தூருக்கு 2-3 திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க, உங்களுக்கும் தெரியும், திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இப்போ ஆட்சியில் வந்து யாருமே வந்து குறை சொல்லாமல் போயிட்டுருக்குது. அதை நம்ம வந்து இப்போ இல்லை ஆட்சியில் குறை இல்லாமல் இருக்குதுன்னு சொல்லி நம்ம பெருசாக நம்ம சொல்லிட்டு இருக்கிற நேரத்தில் அதுவும் ஒரு சங்கடம் தான். அது இருக்கிறது தான் சொல்ல முடியும். இப்போ மெட்ரோ ரயில் திட்டம் அறிவிச்சிருக்காங்க, பாலம் அறிவிச்சிருக்காங்க. இப்படி சில திட்டங்களை அறிவிக்கும் போது ஆட்சி நல்லா போகுங்கிற கண்டிஷன் சொல்கிறாங்க. நான் அதையும் சொல்கிறேன். என்னை பொறுத்தளவு என்ன, என் தொகுதி மக்களுக்கு நான் வேலை செய்வேன் கடைசி வரைக்கும். ஏன்னா எனக்கு விசுவாசமாக ரெண்டாவது முறையை தேர்ந்தெடுத்தாங்க.
ரெண்டாவது முறை தேர்ந்தெடுக்கும் போது ஒரு ரூபாயும் கூட கொடுக்காம, ஓட்டு கொடுக்காம நமக்கு ஓட்டு போட்டாங்க. அந்த மக்களுக்கு எப்போவுமே நன்றி விசுவாச கடனோடு இருப்பேன்.
இப்போ கமல் வேற ஊழல் மலிந்து தமிழகத்துல.
இல்லை அது அது
சார், எவ்வளவு நாள்ல எதிர்பார்க்கலாம் சார்?
எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி
நீங்க தொகுதி மக்கள்கிட்ட பேசி நீங்க உங்களுடைய இறுதிக்கட்ட முடிவை அறிவிக்கிறதுக்கு எவ்வளவு நாள்
ஒரு வாரம், ஒரு 4-5 நாள் ஆகுது.
சார், எடப்பாடியோடைய இப்ப
இப்ப நீங்க தொடர்ச்சியா புறக்கணிக்கப்படுவதற்கு வந்து என்ன காரணம்? ஏன் இங்க இருக்கக்கூடிய மற்ற எம்எல்ஏக்கள் உங்களை புறக்கணிக்கிறதுக்கு ஏன்?
இல்லை அவங்கள தான் அதை அவங்கள தான் கேட்கணும், அவங்கள தான் கேட்கணும். நான் என்ன சொல்ல முடியும்? எனக்கு அதுதான் வருத்தம். வேற ஒன்றும் இல்லை. மேலேயும் கூப்பிட்டு பேசி கூட்டத்தில் போய் கலந்துக்க ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லலை. நேற்றுக்கு வந்து ஃபோன் எடுக்கலை அவங்க. என்னை நான் ஒரு டைம் என்னை கூப்பிட்டாங்க. என்னை கூப்பிட்ற நேரத்தில் இங்கே பிரச்சனைக்கு நம்ம ஆளு கூட்டத்தில் கன்சல்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் கூட கூப்பிட்டு பேசினேன்.
ஹலோ.
இப்போ பொறுப்பில் இருக்கிறவங்க, ஒன்றிய செயலாளர் எல்லாத்தையும் கூப்பிட்டு கருத்து கேட்குறேன். சில பேர் கருத்து மாற்றம் சொல்கிறாங்க, சில பேர் எல்லாம் ஒட்டுக்கா போகலானுங்கிறாங்க. ஒட்டுக்கா போகிற அளவுக்கு யார் எல்லோரும் போய் சேர்ந்தா அது நல்லதுதான்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் போய் இணைக்கிறதுக்கு வழி பார்க்க நான் போய் சொல்ல முடியாது. ஆனால் என்னை பொறுத்தளவு இந்த தொகுதி தான் முக்கியம் எனக்கு.
சார்? அப்போ உங்களுடைய முடிவு வந்து இபிஎஸ் அணிக்கு மாறுவது குறித்து இதுவரை முடிவு எடுக்கப்படவில்லை.
நமக்கு நாளைக்கு இல்லை
ஆனால் இனிமேல் ஓபிஎஸ் அணிக்கு போக மாட்டேன் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
போக மாட்டேன், அதில் மாற்றுக்கருத்து இல்லைங்க. அதே அது அந்த மாதிரி நான் எப்பவுமே பழக்கம் இல்லை. போனால் போன மாதிரி தான் இருக்குது, அதில் தெளிவாக இருக்கேன் நான். ஆனால் குறிப்பாக என்னோடய தொகுதி வளர்ச்சி பண்ணி நடக்கணும், அது நமக்கு தலையாய கடமை. இனி அடுத்த நட நிற்கிறேன் நிற்கிறேங்க ரெண்டாவது பிரச்சனை. இந்த ஓட்டு போட்ட மக்களுக்கு, நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு அம்மா இருந்து எனக்கு ஓட்டு வாங்கி கொடுத்தாங்க. அந்த மக்களை வந்து புறக்கணிச்சிட்டு நான் போய் இதுக்கே அரசியலுக்கே இந்த மெட்ராஸ் போக இங்கே வரோம் அப்படியே போய் உட்காந்துட்டு இருந்தோம்னா தொகுதிக்குள்ளே வேலை செய்ய முடியறதில்ல. நான் ஒவ்வொரு அதிகாரியும் நேரடியாக பார்த்து தொடர்ந்து உங்களுக்கெல்லாம் தெரியும், நேராக கலெக்டர் ஆஃபீஸ் வருவேன், தாசில்தார் ஆஃபீஸ் போவேன், எல்லா வேலையும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஆனால் அது இன்றைக்கி வந்து இந்த இது எடுத்துகிட்டு பண்ணோம்னா அது நடக்கிறது இல்லை. அதனால் உன்னை தொடர்ந்து தொகுதிக்குள்ளே இருப்பேன், தொகுதி மக்களை சந்திப்பேன், தொகுதிக்கு என்ன செய்யணும்னு செஞ்சுட்டு இருப்பேன். அதுக்கு அரசு விட்டு எதிர்பார்க்குறத கண்டிப்பாக எனக்கு செஞ்சு கொடுன்னு கேட்பேன்.
சார் ஓபிஎஸ்
நான் கேட்பேன்.
ஆனா ஏற்கனவே சசிகலாவினுடைய தலைமை பிடிக்க சிறையிலிருந்து தான் வந்து அதிமுக இயக்குறாங்கன்னு சொல்லி ஒரு எதிரான ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டு இருக்குது.
சரி, இப்போ அவிகளை பற்றி இப்போ பேசுகிறதுக்கே நியாயம் இல்லை.
அப்படி இருக்கிற நிலையில நீங்க மீண்டும் வந்து இபிஎஸ் இணையும் பட்சத்துல
இல்லை, அவைய சிறையில் இருக்காங்க, அவிகளை பற்றி பேசுறதுக்கு நியாயம் இல்லை. ஒரு தினகரன் வந்து நான் ஒதுங்கி வைக்கணும்னு சொல்லிட்டாரு, அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. நான் போய் அவியில இல்லை நீங்கள் எழுதி கொடுக்க முடியுங்களா, இல்லை நீங்கள் எழுதி கொடுங்க அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? இல்லை, அவங்க சிறையில் இருக்கிறாங்க, அவங்கள பற்றி பேசவே கூடாது. நான் பேசுகிறது தப்பு. அது அந்த காலகட்டத்தில் நாங்கள் பேசணும். என்ன பேசணும்னா, இவங்க கம்முன்னு இருந்தாங்கன்னா ஆட்சி நல்லா போயிருங்க. அவங்க வந்து வரணும்னு சொல்லி நான் பேட்டியிலேயே கொடுத்துருக்கேன். யாரையே சசிகலா வரணும்னு சொல்லி அவங்க சிஎம்மாக வரணும், பொதுச்செயலாளர் வரணும்னே பேட்டி கொடுத்துருக்கேன். ஆனால் அவங்க அதுக்கப்புறம் தான் பிரச்சனைங்க ஆரம்பிச்சு. கொஞ்சம் நல்லா முதலமைச்சர் விட்டுட்டு வீணும் பொதுச்செயலாளர் ஆகி கம்முன்னு அப்படியே இருந்தாங்கன்னா இந்த கட்சி நல்லா போயிருக்கு.
அவங்க தலைமையை தான்
அதை நான் வலியுறுத்தினேன். ஒரு மாத காலமாக அவங்களுக்கு வலியுறுத்தினேன். கீழே இருக்கிற மக்கள் சரியில்லாமல் இருக்காங்க, கொஞ்சம் பார்த்து அப்படி மெதுவாக போங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதையும் அவங்க கேட்கல.
சார், அவங்க தலைமையை தான் வரவேற்பீங்களா?
பாருங்க, அது வரும்போது பார்த்துக்கலாம்.
சசிகலா தலைமை.
ஓகே.
அவ்வளோ.